வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் ரொம்ப சுவையான Meen Kulambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Meen Kulambu ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஸ்டைலில் செய்வாங்க. இந்த Meen Kulambu கொஞ்சம் வித்தியாசமாக, டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். Meen Kulambu சாப்பிடாதவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போது அவ்வளோ சுவையான Meen Kulambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Meen Kulambu செய்கிறதுக்கு அரை கிலோ மீன், கொஞ்சம் மஞ்சள் தூள் உப்பும் சேர்த்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் கட்லா மீன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த மீன் விருப்பமோ அதை எடுத்துக்கோங்க. முதல்ல நம்ம குழம்புக்கு வேண்டிய மசாலா பொருளெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்திக்கோங்க. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, மூணு லவங்கம், ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, அப்புறம் ரெண்டு டீஸ்பூன் கசகசா, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு, பத்து காஞ்ச மிளகாய். நான் பத்து காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு மிளகாய் சேர்த்திக்கோங்க. Meen Kulambu கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லா ருசியாக இருக்கும். இது கூட சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு புளி சேர்த்திடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ Meen Kulambu ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தி சூடுபடுத்திடுங்க. இந்த மீன் குழம்புக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்திக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கப் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்தை ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணிக்கோங்க. எப்பயுமே மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா பொடி பொடியாக கட் பண்ண ஒரு தக்காளி சேர்த்திக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி. அப்புறம் இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள். வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் சேர்த்திட்டு வெங்காயம் தக்காளி நல்லா சுருண்டு வர்ற அளவுக்கு வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா சுருண்டு வதங்கிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா விழுதை உள்ளே சேர்த்திடலாம். மசாலா சேர்த்திட்டு ஒரு நிமிஷம் நல்லா மசாலாவை எண்ணெயிலேயே வதக்கிடுங்க. அப்போ தான் குழம்பு ரொம்ப ருசியாக இருக்கும். மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாம்.
இந்த Meen Kulambu கொஞ்சம் வித்தியாசமாக டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். Meen Kulambu சாப்பிடாதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இந்த Meen Kulambu செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். இப்போ மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்திடாதீங்க. இந்த Meen Kulambu நல்லா திக்காக இருக்கணும், அப்போ தான் ரொம்ப சுவையாக இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு பார்த்துட்டு பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. குழம்பு நல்லா திக்காகி மசாலாவுடைய பச்சை ஸ்மெல்லெல்லாம் போய் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற மீன் துண்டுகளை உள்ளே சேர்த்திக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். அப்பப்போ இடையில ஓப்பன் பண்ணி கிளறி விடுங்க. பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா திக்காகி மசாலாவுடைய பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிடுச்சு. எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு குழம்பு நல்லா திக்காயிரணும். அதுக்கப்புறம் நம்ம மீன் துண்டுகளை உள்ளே சேர்த்திடலாம். இந்த Meen Kulambu சூடான சாதம் அப்புறம் இட்லி தோசை கூடையெல்லாம் தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். பாருங்கள், இப்போ குழம்பு நல்லா திக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கிற மீன் துண்டை உள்ளே சேர்த்திடலாம். மீன் சேர்த்துனதுக்கப்புறம் ரொம்ப சீக்கிரமாக மீன் வெந்துடும். ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டியது இருக்காது. ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்துச்சுன்னா போதும். கரண்டியால் அப்படியே திருப்பி மட்டும் விடுங்க. கலந்து விட்டிங்கன்னா மீன் துண்டுகளெல்லாம் உடஞ்சிரும். லைட்டாக இப்படி மீன் துண்டுகளை திருப்பி விடுங்க. ரொம்ப சீக்கிரமாகவே இது வெந்துடும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், மீன் பீசஸ் எல்லாம் ரொம்ப நல்லா வெந்துடுச்சு. குழம்பும் ரொம்ப நல்லா திக்காயிடுச்சு. இப்போ நமக்கு ரொம்ப சுவையான Meen Kulambu ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு இப்போது ரொம்ப சுவையான Meen Kulambu தயாராகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். என்னுடைய இந்த சமையல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.